Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் தீபாவளி நெருங்க நெருங்க நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, போய்க்கிட்டே இருக்குதுங்க. ஸோ உங்களுக்காக வேண்டிய ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கணும். இங்கே பாருங்க எவ்வளோ குவியலாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கூட்டமும் ஜாஸ்தியாக இருக்கிறனால ஸோ வீடியோஸ் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஆன்லைன் மூலிமா கூட வாங்கிக்கலாம். எவ்வளோ சாரீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொக்கைல் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ராலாக போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வீடியோ கால் மூலிமா உங்களுடைய புக்கிங் பண்ணிக்கலாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ புதுசாக வந்திருக்கிற இந்த இதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டாக வந்திருக்கிற சாரீங்க. இதில் கலர்ஸ் இருக்குது, பிளாக் கலர், ரோஸ் கலர், இப்படி எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது. காப்பி பொடி கலரில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். முந்தானி இப்படி தான் வரும். ஸோ இது வந்து இப்போ ட்ரெண்டு ஒரு சில்க் காட்டன் சாரீஸில் வந்திருக்கிற ஒரு ட்ரெண்டு கம்பி கோர்வை சாரீ அப்படின்னு சொல்லலாங்க. வீடியோ ஃபுல்லாமே வித்தியாச வித்தியாசம் சாரீஸ் தான் இருக்கும். ஸோ ஒரே பேட்டர்ன் இருக்காதுங்க. நம்மளுக்கு அந்த டேபிள் மேலே என்ன இருக்குதோ அது அப்படியே நம்ம ரேண்டமாக உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரேட் வைஸில் பாருங்கள், பிடிச்சிருக்கும். இந்த ஒரு சாரீ பார்த்தாவே உங்களுக்கு வந்து இந்த இடத்துல எப்- எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கெஸிங் வந்திருக்கும். ஸோ எஸ்பிபி சில்க்ஸில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் பற்றி. ஸோ பார்க்காதவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் இங்கே வெரைட்டி என்னென்னமெல்லாம் இருக்குது அப்படின்னு.
ஸோ இப்போ ரொம்ப அப்கமிங் ட்ரெண்டியாக வந்திருக்கிற இதுதான் ஸ்பேஸ் சில்க்குங்க. ஸ்பேஸ் சில்கில் எவ்வளோ கிளிட்டராக இருக்குது பாருங்கள் சாரீ. ஸோ இதுக்கு ப- முந்தானையும் அண்ட் ப்ளவுஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க டூ டோனில். இந்த டூ டோனில் இந்த ப்ளூயிஷ் ஷேடு அடிக்குது பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குது. அந்த ப்ளூயிஷ் ஷேடு தான் உங்களுக்கு வந்து ம், அந்த கலருக்கு அந்த ப்ளூயிஷ் ஷேடு. ஸோ இந்த கலருக்கு ரோஸ் ஷேடு. அப்படி இப்படி டபுள் டோனில் வந்திருக்கிறனால நல்லா ஹைலைட்டாக இருக்க மாட்டேங்குது. இந்த தடவை இதுதாங்க எல்லா காலேஜ் பிள்ளைங்க பூரா இதுதான் கட்டியிருப்பாங்களாட்டிருக்குது. விதவிதமாய் வித்தியாசமாக இந்த சாரீஸில் நிறைய வந்திருக்குது. தௌசண்ட்லேருந்து ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் அப்படின்னு எல்லாம் இருக்குது. என்னமோ தெரியல, எனக்கு இந்த saree ரொம்ப பிடிச்சிருந்தது. முன்னுக்கு பார்த்தா ஒரு கலர், பின்னுக்கு பார்த்தா ஒரு கலருங்கிற மாதிரி ஒரு அழகான saree அப்படின்னு சொல்லலாம். இந்த சினி ஸ்டார்ஸ் எல்லாம் கட்டியிருந்தானா இந்த மாதிரி saree எல்லாம் நம்ம எப்போ எடுப்போம் அப்படின்னு ஒரு தாட்ஸ் இருந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்தோன்னா ஸ்பேஸ் சில்க்குங்கிற பேர்ல நிறைய வந்துருச்சுங்க. அதுலேயும் வித்தியாச வித்தியாசமான அந்த ம், கீழே பாருங்க, உங்களுக்கு எம்ப்ராய்டரி போட்டு நல்லா இருந்தது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வருஷத்து தீபாவளி ஹாப்பியாக கொண்டாடுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.